தளபதி விஜய் திரை வாழ்க்கையில் நடிகராக இருந்து கொண்டு தனது கடைசி பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அடுத்த ஆண்டு இவரது பிறந்த நாளை தவெக தலைவர் விஜயாக மட்டுமே கொண்டாடுவார் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அப்படி இருக்கும் பொழுது ரசிகர்கள் தங்களது அன்புக்குரிய தளபதியின் இந்த பிறந்த நாளை மிகவும் கோலாகலமாகவும் உணர்ச்சி பொங்கவும் கொண்டாடி வருகிறார்கள். விஜய் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுவதற்கு முன்னர் பல ஃபீல் குட் படங்களை கொடுத்தார். அதில் அவர் ஈட்டிய அன்புதான் விஜய் ஆக்ஷன் ஹீரோவாக மாறிய பின்னரும் விஜயின் காதல் காட்சிகள் அவருக்கு பெண்கள் மத்தியில் எப்பொழுதும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. தனது ரசிகர்களுக்கு திருப்திகரமான படங்களை கொடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறை கொண்டவராக விஜய் இருந்ததுமே அவரது நிலையான முன்னேற்றத்திற்கு காரணம். தற்பொழுது விஜயின் பிறந்த நாளிற்கு பலரும் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விஜய்க்கு தனது வாழ்த்தை கூறியிருக்கிறார். விஜயின் வளர்ச்சி மீது மிகுந்த அக்கறை கொண்டவர். சமீபத்தில் சில மேடைகளில் விஜயை பற்றியும் பேசியிருக்கிறார். அவரது கட்சிக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்து இருக்கிறார். தற்பொழுது சினிமாவில் இருந்து விலகும் முடிவை யோசிக்கலாமே என கூறியிருக்கிறார். ஜனநாயகன் தான் கடைசி படம் என்பதால் ரசிகர்கள் அவருக்கு தொடர்ந்து படங்களில் நடிக்க கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.